குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். ஒன்று நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். நெடில்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. இது வந்து எப்போதுமே ஈரெழுத்து சொற்களாக மட்டும்தான் அமையும் நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம் ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத ஆயுத குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு எஃகு, அது. உயிர்த்தொடர் குற்றியலுகரம் தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு பாருங்கள், அரசு. அரசு வந்து இரு ப்ளஸ் ஆன்னு பிரிக்கலாம். கயிறு இ ப்ளஸ் இ. இதில் பாருங்கள், இந்த ரா இருக்கு பார்த்தீங்களா, ரா ரா வந்து இரு ப்ளஸ் ஆன்னு பிரிக்கலாம். ஸோ இது வந்து உயிர், ஆ வந்து உயிர் தானே, அதில் வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் பிரித்து பார்க்கணும். வன்தொடர் குற்றியலுகரம் கசட தப்பற மெய்யெழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். பாக்கு இக்கு வந்திருக்கா, பேச்சு இச்சு வந்திருக்கா, இட்டு பாட்டு இட்டு வந்திருக்கா, கசட தப்பற அதை தொடர்ந்து வருகின்ற குற்றியலுகரம். குற்றியலுகரம் அப்படின்னா குசுடுது புரு அப்படிங்கிற வார்த்தைகள் மட்டும்தான் வரணும். மென்தொடர் குற்றியலுகரம் ஞ நமன. எடுத்துக்காட்டு பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று. அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம் எரள வழல மெய்யெழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம் என்று என்று பெயர். எடுத்துக்காட்டு எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு. இதெல்லாம் வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகரம் மொத்தம் ஆறு வகை பார்த்துட்டோம். அடுத்து குற்றியலுகரம் பார்ப்போம்.